வணக்கம். இன்றைய இலக்கண குறிப்பு பகுதியில் பண்புத்தொகையை எளிதாக கண்டறிவது எப்படி என்பதை குறித்து விளக்கமாக காணவிருக்கிறோம். வண்ணம், வடிவம், சுவை, அளவு இந்த நான்கும் பொருள்களின் பண்பை குறிக்கின்றன. பண்பை குறிப்பதால் இந்த நான்கையும் பண்பு பெயர்கள் என்று நாம் குறிப்பிட வேண்டும். பண்புத்தொகை என்பது இரண்டு சொற்கள் இணைந்த கூட்டுச்சொல் வடிவமாகும். இந்த இரண்டு சொற்கள் இணைந்த வடிவத்தில் முதலாவதாக பண்பு பெயரானது நிற்கும். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா? வண்ணம், வடிவம், சுவை, அளவு இந்த நான்கு பண்புகளில் ஒரு பண்பு முதலாவது சொல்லாக நிற்கும். இரண்டாவது சொல்லாக ஏதேனும் ஒரு பெயர் சொல் இருக்கும். இந்த இரண்டு சொற்களும் இணைந்த கூட்டுச்சொல் வடிவத்தை பண்புத்தொகை என்கிறோம். சான்றுகளை பார்க்கலாம். கருங்கூந்தல், வட்டக்கிணறு, இன்சொல், முத்தமிழ் இந்த நான்குமே பண்புத்தொகையாகும். முதல் சொல் கருங்கூந்தல். இதில் கருமை என்ற பண்பு முதலாவதாக நிற்கிறது. கூந்தல் என்ற பெயர்ச்சொல் இரண்டாவதாக நிற்கிறது. வட்டக்கிணறு, இதில் வட்டம் என்ற வடிவம் முதலாவதாக நிற்கிறது. கிணறு என்ற பெயர்ச்சொல் இரண்டாவதாக நிற்கிறது. இன்சொல், இதில் இனிமை என்ற சுவைப்பண்பு முதலாவதாக நிற்கிறது. சொல் என்ற பெயர்ச்சொல் இரண்டாவதாக நிற்கிறது. முத்தமிழ், இதில் மூன்று என்ற அளவு பண்பு முதலாவதாக நிற்கிறது. தமிழ் என்ற பெயர்ச்சொல் இரண்டாவதாக நிற்கிறது. இதுபோல முதலில் பண்பு பெயரும் அடுத்ததாக ஒரு பெயர் சொல்லும் இணைந்த வடிவத்தையே பண்புத்தொகை என்கிறோம். தொகை என்றால் மறைந்து வருவது. அப்போ பண்புத்தொகையில் எது மறைந்து வருகிறது? ஆகிய அல்லது ஆன என்ற உருபு. இந்த இரண்டையும் பண்புருபு என்பர். கருங்கூந்தல், கருமையான கூந்தல், ஆன என்ற உருபு மறைந்து வருகிறது. வட்டக்கிணறு, வட்டமாகிய கிணறு, ஆகிய என்ற பண்புருபு மறைந்து வருகிறது. இன்சொல், இனிமையான சொல், ஆன என்ற உருபு மறைந்து வருகிறது. முத்தமிழ், மூன்றாகிய தமிழ், இதில் ஆகிய என்ற பண்புருபு மறைந்து வருகிறது. ஒரு பண்பு பெயரும் ஒரு பெயர் சொல்லும் இணைந்த கூட்டுச்சொல் வடிவமே பண்புத்தொகை. இதில் ஆகிய அல்லது ஆன என்ற பண்புருபு மறைந்து.